வணக்கம். வேலூர் மாவட்டம் சின்ன அல்லாபுரம் கே கே நகர் திரௌபதி அம்மன் கோவில் மூன்றாவது தெருவை சேர்ந்தவர் தான் சபீனா பானு, வயது முப்பத்தி மூணு. இவருக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜான் பாசா என்பவர் வந்து திருமணம் நடந்துச்சு. ஆனால் தற்போது வரைக்கும் குழந்தை இல்லை. இந்த நிலையில தான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக சபீனா பானு கணவரை விட்டு பிரிந்து சின்ன அல்லாபுரத்தில் இருக்கக்கூடிய தான் பெற்றோருடன் தான் வசித்து வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சதுரப்பேரியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஷூ கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க. அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட இப்போது ஒன்றரை ஆண்டுகளாக வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதே கம்பெனியில் வேலூர் விருப்பாச்சிபுரம் நேதாஜி தெருவை சேர்ந்த சுரேஷ், வயது முப்பத்தைந்து என்ற வாலிபரும் வேலை செஞ்சிருக்காரு. அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அவருக்கும் சபீனா பானுக்கும் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக நாளடைவில் அது காதலாக மாறியிருக்கு. இருவரும் கள்ளக்காதல் ஜோடிகளாக உலா வந்திருக்காங்க. அடிக்கடி தனிமையில் சந்தித்தும் வந்திருக்காங்க. சுரேஷ் தான் வந்து சபீனா பானுவை வந்து வேலைக்கு அழைச்சிட்டு போகிறது, கொண்டு வந்து வீட்டில் வந்து விடுறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஆனால் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சுரேஷுக்கும் அந்த கம்பெனியோடைய மேனேஜருக்கும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் சுரேஷ் வந்து வேலையை விட்டு நின்றுட்டார். ஆனால் வேலையை விட்டு நின்ற பிறகு சபீனா பானு வந்து சுரேஷுடன் பேசுவதையும் நெருங்கி பழகுவதையும் வந்து தவிர்த்து வந்திருக்காங்க. தொடர்ந்து சபீனா பானுக்கு வந்து சுரேஷ் வந்து ஃபோன் பண்ணி என்னுடைய எப்போதும் போல பழகணும் வைக்கணும் வாங்கணும் பேசிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கு சபீனா பானு உடன்படவே இல்லை. இனி நான் உன்கிட்ட உன்னோட நான் பேச மாட்டேன், உன்னை நான் தனிமையில் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மறுத்திருக்காங்க. இதனால் கோபமான சுரேஷ் வந்து சபீனா பானோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து காட்டி, நீ என் கூட வந்து பழையபடி மாதிரி இல்லைன்னா நான் இதெல்லாம் சமூக வலைத்தளங்களை வெளியிட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி சுரேஷ் வந்து சபீனா பானுவை மிரட்டியிருக்காரு. நீ வெளியிட்டா வெளியிட்டுட்டு போ, எனக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபீனா பானு எதுக்கும் வந்து அசரவே இல்லை. அவர் என்னதான் பண்ணி மிரட்டி பார்த்தாலும், சுரேஷ் வந்து என்னதான் மிரட்டி பார்த்தாலும் சபீனா பானு வந்து அவருடைய ஆசைக்கு இணங்க மறுத்திருக்காங்க. இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற அவர் பலமுறை வந்து தொடர்ந்து பேச முயற்சித்து கூட சபீனா பானு நம்முடைய பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய பைக்கை எடுத்துட்டு நைட்டு ஒரு பதினோரு முப்பது மணி அளவு சபீனா பானுடைய வீட்டுக்கே வந்து போயிருக்காரு. வீட்டுக்கு போனதும் வந்து சின்னாலாபுரத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு போய் சபீனா பானுடைய வீட்டு கதவை தட்டியிருக்காரு. என்னடா இது இந்த நேரத்தில் நைட்டு பதினொன்றரை மணிக்கு யாரா வந்து இப்படி கதவை தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு சபீனா பானுடைய தந்தை தான் போய் கதவை வந்து திறந்திருக்காரு. அங்கு சுரேஷை பார்த்ததுமே அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அவரு நான் சபீனா பானுக்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கு சுரேஷுடைய அப்பா வந்து மறுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற சத்தத்தை கேட்டு வீட்டில் இருந்த சபீனா பானும் அவருடைய அம்மாவும் வந்து என்னப்பா இந்த நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்போ சபீனா பானுக்கிட்ட நான் இல்லை உங்கள் பையன் உங்கள் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசணும், நான் பேசிட்டு உடனே கிளம்பிடுறேன் அப்படின்னு சுரேஷ் சொல்லியிருக்காரு. அந்த டைமில் சபீனா பானு இப்போலாம் அவங்ககிட்ட நான் பேச முடியாது, நீ காலையில் வா, காலையில் நம்ம பேசிக்கலாம், நீ இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சபீனா பானோட சேர்ந்து அவருடைய பெற்றோர்களும் இதையே சொல்லியிருக்காங்க, எது வந்தாலும் காலையில் வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா அங்கே இருந்த ஒரு இரும்பு கம்பியை எடுத்து வந்து இரும்பு ராடை எடுத்து வந்து இந்த த சபீனா பானோட பேச தடுத்த அவருடைய தந்தையும் தாயும் பலமாக அடிச்சிருக்காரு. இதில் அவங்க ரெண்டு பேருமே வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. அதன் பிறகு வந்து சுரேஷ் வந்து சபீனா பானுவை கொலை செய்யும் நோக்கத்தில் அவரை தாக்கியிருக்காரு. இதனால் பயந்து போன சபீனா பானு அங்கிருந்து வெளியே ஓட முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் சுரேஷ் அவர் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக இரும்பு ராடால் துரத்தி துரத்தி அவரை சரமாரியாக அடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் சபினா பானு சம்பவ இடத்திலேயே துடி துடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. உடனே வந்து சுரேஷும் பைக்கில் ஏறி அங்கிருந்து தப்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த தகவலை இந்த இவருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த சபினா பானுவுடைய அம்மாவையும் அப்பாவையும் வந்து அருகில் இருக்கக்கூடிய வேலூர் காவல் வெளியே வேலூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த தகவலை கேள்விப்பட்ட வேலூர் வடக்கு போலீசார் வந்து அங்கே போயிட்டு சபினா பானுடைய தந்தை தந்தைகிட்ட வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் வந்து என்னுடைய மகனுடைய நண்பன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் சுரேஷ் அப்படிங்கிற மாதிரி விவரத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சபினா பானுடைய மொபைல் ஃபோன்லேருந்து சுரேஷுடைய நம்பரை எடுத்திருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்க்கும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சு சுரேஷுடைய இருப்பிடத்தையும் கண்டுபிடிச்சி சுரேஷ் இருக்கக்கூடிய விருப்பாச்சிபுரம் நேதாஜி தெருவில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போய் பார்த்தா வீட்டு கதவு வந்து வெளியே திறந்து தான் இருந்திருக்கு. சத்தம் கொடுத்து பார்த்துருக்காங்க, எந்த விதமான எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. சரின்னு சொல்லி உள்ளே வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அங்கே போனால் சுரேஷுடைய அப்பா வந்து செம போதையில் அப்படியே கிடக்கிறாரு. சரி சுரேஷ் எங்கே அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் இன்னும் தேடி பார்க்கும்போது ஒரு சுரேஷ் தன்னுடைய ரூமில் வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருக்காரு. வெறும் அவர் தற்கொலை செய்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு லெட்டரும் எழுதி வச்சிருக்காரு. அதில் வந்து நான் ஆத்திரத்தில் சபினா பானுவை வந்து அடித்து கொலை செஞ்சுட்டேன், அவள் இல்லாத உலகத்தில் இனி நானும் வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சு தான் அவர் தற்கொலை செஞ்சுக்கிறதாகவும் போலீசார் தரப்பிலிருந்தும் கூறப்படுது. தற்போது சபினா பானுடைய பெற்றோர்கள் வேலூர் அரசு மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவமானது வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.